ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி நெக்லஸ் ஹாரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோங்க. இது எல்லாமே அச்சசல் கோல்டில் உங்களுக்கு எப்படி வருமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங் அண்ட் அதே மாதிரியான ஒரு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸுமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் செட் தான் பார்க்குறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடையும் அண்ட் பீகாக் உருவத்தோடையும் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு neck set and full A D stones and with குட்டப்பூசல் ஒர்க்கோட ரொம்ப ப்ரிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கோல்டில் எப்படி வருமோ அதே மாதிரியான ஒரு ஃபினிஷிங்கோட உங்களுக்கு வருதுங்க. ரொம்பவே ப்ரிட்டியாக இருக்குது. அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பேக் செயின்மே வருதுங்க. பேக் சைடு ஒர்க் கூட நீங்கள் பார்க்கலாம். கம்ப்ளீட்லி கோல்டு ஹாலோ ஒர்க்ஸில் வர மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளெக்சிபிளாக அட்ஜஸ்டபிளாக இருக்குது. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. நல்ல பெரிய கழுத்து இருக்கவங்க கூட வேர் பண்ணிக்கலாம். கோல்டு ஜுவல் கூட மிக்ஸ் பண்ணால் கூட டிஃப்ரென்ஸே உங்களுக்கு தெரியாதுங்க. ஸோ பியூட்டிஃபுல் நெக்லஸ் அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்ஸ். ஸோ இயரிங்குமே ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது இதோட ஃபினிஷிங். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட price two thousand five hundred rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிமிலர் நம்ம வந்து ஹாரம் போஸ்ட் பண்ணியிருப்போம் த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சில். அதுக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக ஷூட் ஆகும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் கோல்டில் சிமிலர் ஹாரம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக ஷூட் ஆகும். இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்லஸ் வித் இயரிங்கோட சேர்த்து தான் வரும் உங்களுக்கு. இயரிங் தனியாவோ இல்லை நெக்லஸ் தனியாவோ அந்த மாதிரி வராதுங்க. ஃபுல் செட்டோட காஸ்ட் வந்து two thousand five hundred rupees plus shipping charge. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இன்னொரு பியூட்டிஃபுல் ஹாரம். இந்த ஹாரம் சிமிலர் நம்ம பார்த்துருப்போம். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ஸோடு வருது. சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு இதில் வந்து ruby emerald gem stones with A D stones மிக்ஸில் வருது. அண்ட் ஆஸ் வெல் அஸ் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் கலர் பால்ஸ் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இதில் வந்து உங்களுக்கு பேக் செயின் வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும் பே பண்ணால் போதுங்க. ஸோ ப்ரிட்டியான மிட் ஹாரம் இது. ஃபுல் ஒர்க் நீங்கள் பார்க்கலாம். எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரியே கிடச்சிரும். ஸோ பியூட்டிஃபுல் மிட் ஹாரம். அண்ட் இதில் வந்து மேட்சிங் வந்து உங்களுக்கு ஜும்காஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் செயின் வந்து அடிஷ்னலாக ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ பியூட்டிஃபுல் ஜும்கா. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா plus shipping. One eight double nine rupees shipping charge அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். One eight double nine plus shipping charge. Next நம்ம பார்க்க போகிறது ரெகுலர் ஹாரம். லாஸ்ட் வீக் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அகெயின் இது வந்து ரீஸ்டாக்கிங் ஆகிடுச்சு.
Two thousand two hundred rupees plus shipping charge. Long Haram, Lakshmi Amman Haram with full ஏடி ஸ்டோன்ஸில் ரொம்ப ப்ரிட்டியாக வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க் ஃபுல் வந்து உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸில் வருது. ஒரு ப்ரிட்டியான ஹாரம். ஸோ ஃபுல் வந்து இதில் வந்து உங்களுக்கு ரைஸ் பேர்ல்ஸ் ஒர்க்கோட வித் குட்டப்புசில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து jhumkas. Two thousand two hundred rupees plus shipping charge. இதுவுமே வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். பேக் செயின் வந்து அடிஷ்னலாக வரும். ரெண்டாயிரத்தி இரநூறுவா ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஃபுல் வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Full heavy stone work. And வந்து இந்த சைஸ் வந்து ஓரளவுக்கு மீடியம் வரும். இதிலே வந்து three thousand five hundred rupees கூட ஒன்று போட்டிருப்போம். அதை விட கொஞ்சம் சின்ன size. Two thousand two hundred rupees plus shipping. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்துமே ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம மிடில் மிடில் ஹாரம் பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி டைப் தான் இதுவுமே. இது வந்து நல்லா லென்த் வருது, நல்லா லாங். ஸோ சேம் பேட்டர்ன்ஸில் வரும். உங்களுக்கு லாங் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் ஒர்க் செமையாக இருக்குது. ஸோ லாங் ஹாரம் with same type jhumka. Long Haram with same type jhumka. So combos வேணாலும் காம்போஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சேம் காஸ்ட்டில் உங்களுக்கு வந்துடும். ஸோ இந்த லாங் ஹாரம் அதே மாதிரி சேம் பேட்டர்ன்ஸில் உங்களுக்கு ஜும்காஸ் வரும். காம்போ எடுக்கும்போது உங்களுக்கு டூ பேர் ஆஃப் ஜும்காவுமே வந்துடும். ஸோ இது வந்து லாங் ஹாரம். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Two thousand two hundred rupees plus shipping charge. ரெண்டாயிரத்தி இரநூறு ஷிப்பிங் சார்ஜ் வந்து அடிஷ்னலாக வரும். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரைடல் செட்ஸ்க்கு எல்லாமே கூட இது வந்து ஷூட் ஆகும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. Two thousand two hundred rupees plus shipping. Premium quality எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரீமியமில் வருது. பேக் சைட் வந்து ஆஸ் வெல் உங்களுக்கு வந்து கோல்டில் வரக்கூடிய ஹாலோ ஒர்க்ஸ் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. டிட்டோ சேம் உங்களுக்கு அதே மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்னொரு சூப்பர் ஹாரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து ஜடாவ் குந்தன் டைப்பில் ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் இந்த ஹாரம். ஸோ ஒரு சூப்பரான ஹாட் செல்லிங் ஹாரம் இது. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஃபுல் செயின் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பீகாக் டிசைன்ஸ் ஒர்க்கோட ரொம்ப ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஃபுல் வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து இதுலேயுமே ஹாலோ ஒர்க்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு ஹாரம் இது. ஸோ சேம் லுக் லைக் கோல்டில் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் எல்லோயிஷாவுமே இதில் வந்திருக்கு. ஸோ மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் ஷேட் வர மாதிரியும் இதில் கொஞ்சம் எல்லோயிஷ் கலந்த மாதிரியும் வருது. ஸோ ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஜும்காவுமே நல்ல பிக் சைஸில் வித் எலிஃபென்ட் டிசைன் ஒர்க்கோட வருது. ஸோ இதுலையுமே வந்து உங்களுக்கு இந்த செயின்லையுமே வந்து பீகாக் வித் எலிஃபென்ட் டிசைனோட வருது. இது வந்து restocking items. Three thousand five hundred rupees plus shipping. மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஷிப்பிங் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ரியல் ஜடாவ் குந்தன் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குங்க. ரொம்பவே ஒரு அழகான ஹாரம். Three thousand five hundred rupees plus shipping. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ரியல் கோல்டில் என்ன மாதிரி ஒர்க்ஸ் பண்ணுவாங்களோ அதே மாதிரியான ஒர்க்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சூப்பரான ஹாரம் பார்க்க போகிறோம் வித் ஸ்ட்ரெட்டோட வித் ஜிம்காவோட.
இந்த ஹாரம் வந்து ஃபுல் வந்து உங்களுக்கு கெம் ஸ்டோன்ஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. பெண்டன்ட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடையும் அண்ட் குட்டப்பூசில் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. ரூபி அண்ட் எமரால்ட் கெம் ஸ்டோன்ஸில் வருது. அண்ட் வந்து காயினில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருது. நல்ல லாங்கில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ ஒரு பியூட்டிஃபுல் ஹாரம், சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் அண்ட் நல்லா வந்து கிராண்டான ஹாரம் இது. ஸோ ரொம்ப ரொம்ப கிராண்டான ஒரு ஹாரம் இது. அண்ட் இதுக்கு மேட்சிங் வந்து இயரிங்குமே வருது. ஸோ இயரிங்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பிக் சைஸில் பீகாக் பேட்டர்ன்ஸ் ஒர்க்கோட லக்ஷ்மி அம்மன் உருவத்தோடு வருதுங்க. ஃபுல் கெம் ஸ்டோன்ஸ் ஒர்க்குமே கொடுத்துருக்காங்க. Two triple nine rupees plus shipping charge, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Two triple nine rupees plus shipping மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்க. சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much. Thank you so much.